மகா பெரியவா அற்புதங்கள் 55. 16/4/2025 பிரபலங்கள் வாழ்வில் பெரியவா என்ற தலைப்பில் ஐவர் குறித்து பேசினேன். கவிஞர் கண்ணதாசன், எழுத்தாளர் ஜெயகாந்தன், இசையமைப்பாளர் KV Mahadevan, கடம் வித்வான் விக் விநாயக்ராம் ஆகிய நால்வர் குறித்து முன்புள்ள சில பதிவுகளில் பார்த்துருக்கோம். இப்போது ஐந்தாவதாக கவிஞர் நெமிலி எழில்மணி குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். இந்த நெமிலி எழில்மணி கலவையில் பிறந்த பேரொளி அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. இது வானதி பதிப்பகத்தோட வெளியீடு. காஞ்சிக்கு காமாட்சி, மதுரைக்கு மீனாட்சி, காசிக்கு விசாலாட்சி, அதுபோன்று நெமிலிக்கு பாலா, பால திரிபுர சுந்தரி. விரல் அளவிலான விக்கிரகம். ராணிப்பேட்டை அருகே அரக்கோணம் அருகில் உள்ள அழகான ஊர் தான் இந்த நெமிலி. அன்னை பாலாவை, அழகு கொஞ்சும் அன்பு பாலாவை தன் பாடல்கள் மூலம், தன் எழுத்துகள் மூலம் வெளியுலகுக்கு தெரியச் செய்த பெருமை கவிஞர் எழில்மணியையே சாரும். ஒரு நாள் இந்த கவிஞர் எழில்மணியின் வீட்டு டெலிஃபோன் மணி ரொம்ப ரம்யமாக ஒலித்தது. மறுமுனையில் பேசினவர் அப்போது தமிழக அரசவை கலைஞராக இருந்த இசைமணி டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன். அவர் சொல்கிறாரு, எழில்மணி காஞ்சி பரமாச்சாரியார் பற்றியும் சங்கராச்சாரியார் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பற்றியும் HMV நிறுவனத்தார் 4 பாடல்கள் அடங்கிய இசைத்தட்டு எடுக்க போகிறாங்க. Kalaimamani Thiru ST. Sundaram, Kalaimamani doctor Ulundurpet Shanmugam, கவிஞர் நெல்லை அருள்மணி ஆகிய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாடல் எழுதுகிறாங்க. 3 பாடல் ஆயிடுச்சு. 4வது பாடல் நீங்கள் எழுதணும், நீங்கள் அதை எழுதி நாளைக்கு எடுத்துகிட்டு வாங்க, நாளைக்கு தான் ரிஹர்சல், அடுத்த வாரம் ரெக்கார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறார். இதை கேட்டோன்னே கவிஞர் நெமிலி எழில்மணியோட மனம் சந்தோஷத்தில் அப்படி துள்ளி குதிச்சுச்சு. ஆஹா, இதுவல்லவா பேரின்பம், எவ்வளவு பெரிய பேரு, கனவிலும் நினைவிலும் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த காஞ்சி மாமுனிவரை பற்றி பாடல் எழுதுவதுங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். நான் அனுதினமும் வணங்கும் அன்னை பால திரிபுர சுந்தரியோட கருணையாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்ச அவர் கலவைக்கு பரமாச்சாரியால் அடிக்கடி போயிட்டு வர்றதை பார்த்துட்டு அவர் அங்கே தான் பிறந்திருக்கணும் அப்படின்னு அனுமானம் செய்து கொண்டு மகிழ்ச்சியின் தாக்குதலால் யார்கிட்டையுமே கேட்காம அவர் பல்லவி எழுதிட்டார். கலவையில் ஒரு நாள் பேரொழி பிறந்தது, காஞ்சியில் பெரியவராய் குருவெனச் சிறந்தது. இதுதான் இவர் எழுதின பல்லவி. பெரியவாளோட பெருங்கருணையால் அனு பல்லவியும் சரணங்களும் அப்படி மடை திறந்த ஆறு போல வந்தன. உலகினை உய்விக்க அருள்மழை பொழிந்தது, உள்ளத்திலே அன்பும் பயிரினை விளைத்தது. கலவையில் ஒரு நாள் பேரொளி பிறந்தது, காஞ்சியில் பெரியவராய் குருவெனச் சிறந்தது. அன்புடன் ஞான ஒளி கலவையானது, அங்கே புனிதமும் பொறுமையுமே கலவையானது. பண்புடன் பக்தி எங்கே கலவையானது, நமக்கு இன்ப நிலை வழங்கிடவே உலவுகின்றது.
கலவையில் ஒரு நாள் பேரொளி பிறந்தது, காஞ்சியில் பெரியவராய் குருவெனச் சிறந்தது. உருக வைக்கும் நெஞ்சை அன்பு பார்வை, நம்மை ஒளிர வைக்கும் செம்மை காவி போர்வை, பெருக வைக்கும் கண்ணீர் பேச்சதற்கு, அவரை பணியாமல் இருப்பவர்க்கு மூச்சதற்கு. கலவையில் ஒரு நாள் பேரொளி பிறந்தது, காஞ்சியில் பெரியவராய் குருவெனச் சிறந்தது அப்படின்னு எழுதினார். இசையமைப்பாளர் அமரர் டி.பி. ராமச்சந்திரன் பக்தி பூர்வமாக இசையமைக்க, காஞ்சி பெரியவாளால் கம்பீர கானமணி என்ற பட்டம் பெற்ற சீர்காழி அவர்கள் உள்ள முருக பாட அந்த பாடல் பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் காஞ்சி பெரியவாளை பற்றி ஒரு கட்டுரை வந்துருந்துச்சு. அதை எழில்மணி ஆர்வத்தோடு படித்தார். படிக்க ஆரம்பித்தவருக்கு மாபெரும் அதிர்ச்சி. துக்கத்தால் தொண்டை அடைத்து கொண்டது, கண்ணீர் கட்டுக்கடங்காமல் பெருகியது. ஆமாம், கட்டுரையின் தொடக்கத்திலே காஞ்சி பரமாச்சாரியார் விழுப்புரத்தில் பிறந்தவர் அப்படின்னு எழுதியிருந்தது. துடிச்சு போயிட்டார். எத்தனை பெரிய தவறு செய்து விட்டோம். பெரியவாள் பிறந்த இடம் கலவை இல்லையா, பெரியவாள் பிறந்த இடம் கலவை இல்லையா, பெரியவாள் பிறந்த இடம் கலவை இல்லையா அப்படின்னு இந்த கேள்வி 1000 தடவை அவரோட மனதை வந்து தாக்குனுச்சு. கலவையில் பிறந்ததாக எழுதிவிட்ட என் அறியாமையை யார் மன்னிப்பார்கள்? என்கிட்ட நம்பிக்கை வச்சு பாடலை பதிவு செஞ்ச சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் இதனை எப்படி தாங்குவாங்க அப்படின்னு அவரோட மனம் புலம்புகிறது. சரி, என்ன செலவானாலும் பரவாயில்ல, பல்லவியை மாற்றி வேற பாடல் முயற்சி செய்திட வேண்டும் அப்படிங்கிற வெறியில போய் சீர்காழி கோவிந்தராஜனை சந்திக்கிறார். அவரோட வரவேற்பு ரொம்ப வேறு விதமாக இருந்தது. அவர் சொல்கிறாரு, வாங்க வாங்க, உங்களை தான் நினச்சிட்டு இருந்தேன், கரெக்டாக வந்துட்டீங்களே. பெரியவாளோட இசைத்தட்டான சந்திரசேகரேந்திர ஜெயேந்திர விஜயம் சீக்கிரமே வந்துடும். ஒரிஜினல் டேப்பை கல்கத்தாவுக்கு அனுப்பியிருக்காங்க, அநேகமாக அடுத்த மாதமே கூட வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். சொன்னோன்னா கவிஞர் எழில்மணிக்கு அழுகையே வந்துடும் போல. மெதுவாக தான் செஞ்ச தவற சொன்னார். கொஞ்ச நேரம் சீர்காழி ஒரு மாதிரி ஆயிட்டு அடுத்த கணமே சுதாரிச்சுட்டு, இல்லை எழில்மணி, அது தப்பான பாடலாக ஒருவேளை இருந்திருந்தால் பெரியவாளோட கருணையால் அந்த ரெக்கார்டிங் தடைப்பட்டிருக்கும். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. அதனால் நீங்கள் இன்னொரு தடவை அந்த கட்டுரையை படிங்க அப்படின்னு அவர் சொன்னார். சரின்னு இவர் கட்டுரையை முழுசாக படித்தார். அந்த கட்டுரை என்ன அப்படின்னா, ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் இயற்பெயர் சுவாமிநாதன், பிறந்தது விழுப்புரம். அன்னையின் பெயர் மகாலட்சுமி அம்மையார், தந்தையார் பெயர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள். திண்டிவனத்தில் தான் சுவாமிகளோட படிப்பு. 1907ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் 12 வயதான சுவாமிநாதனும் அவரது அன்னையாரும் அன்னையாரின் சகோதரியும் கலவைக்கு பயணமானார்கள். காரணம், அந்த சகோதரியின் பிள்ளையின் குருவானவரும் 66வது ஆச்சாரியாளுமான 7வது சந்திரசேகரேந்திர சரஸ்வதி கலவையில் சமாதியானார். அதனால் அந்த பிள்ளை காஞ்சி ஆச்சாரியாளாக காமகோடி பீடத்தின் 67வது பீடாதிபதியாக 5வது மகாதேவேந்திர சரஸ்வதி என்ற பெயரோட பதவியேற்றார். இருந்த ஒரு மகனும் சங்கராச்சாரியாராகிவிட்டதால் பாசத்தால் துடிக்கும் தமது சகோதரிக்கு ஆதரவாக சுவாமிநாதனை கூட்டிக் கொண்டு சுவாமிநாதனின் தாயாரான மகாலட்சுமி அம்மாளும் கலவைக்கு பயணப்பட்டார்கள். இடையில காஞ்சி மடத்தில் தங்குனாங்க. அப்போது கலவையிலிருந்து வந்த ஒரு வண்டியில் சங்கர மடத்தை சார்ந்த மேஸ்திரியும் சிலரும் தம்மோட சாமிநாதனை ஏற்றிட்டு போயிட்டாங்க. வேறொரு வண்டியில் மகாலட்சுமியும் அவரோட சகோதரியும் மற்றவர்களும் கலவைக்கு வந்தாங்க. வண்டியில் செல்லும்போது சுவாமிநாதன்ட்ட மெல்ல பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார் மேஸ்திரி. காஞ்சி ஆச்சாரியாளாக ஆகியுள்ள உங்களோட ஒன்றுவிட்ட சகோதரர் எதிர்பாராம ஜுரத்தின் காரணமாக அவரும் இறைவனடி சேர்ந்துட்டாரு. அதனால் உடனே திண்டிவனத்துக்கு போய் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. நாங்கள் ஆனால் உங்களை காஞ்சிபுரத்திலேயே பார்த்துட்டோம், அதனால நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டோம். அடுத்த ஆச்சாரியாளாக பீடமேற போகிறவர் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னோன்னே சுவாமிநாதனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆறுதல் கூற வந்த தமது அன்னையாருக்கு இப்போது ஆறுதல் அளிக்க வேண்டிய நிலை உருவாகிவிட்டதே அப்படின்னு நினைச்சார். கலவையில் 8வது ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சுவாமிகளாக 68வது காஞ்சி காமகோடி பீடாதிபதியாக அமைவதற்கு சுவாமிநாதனுக்கு சந்நியாசம் தரப்பட்டது. அவர் 1907ஆம் ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு காஞ்சி காமகோடி பீடாதிபதியானார்கள். இந்த விவரங்கள் எல்லாம் கவிஞர் எழில்மணி படித்து முடிக்கிறார். முடித்தோன்னே சீர்காழியார் மகிழ்ச்சியில் குதிக்கிறார். ஆஹா, என்னே பெரியவாளோட கருணை! கலவையில் தான் அவருக்கு சந்நியாசம் கிடச்சிருக்கு. சந்நியாசம் அப்படின்னாலே மறுஜென்மம் தானே. இன்னொன்று, தீட்சை பெறுவதே பேரொழி பெறுவதாகும். அதனால் கலவையில் ஒரு நாள் பேரொழி பிறந்தது, காஞ்சியில் பெரியவராய் குருவெனச் சிறந்தது அப்படிங்கிற வரிகள் ரொம்ப ரொம்ப உண்மையான வரிகள். நீங்களும் கலங்கி என்னையும் கலக்கிட்டீங்களே அப்படின்னு சீர்காழியார் சொல்கிறார். ஆனாலும் எழில்மணிக்கு இன்னும் கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. அதே வரிகளோட இசைத்தட்டும் வெளிவந்தது. வெளிவந்தோன்னே பெரியவாழை தரிசிக்க வர சொல்லியிருந்தாங்க. தேனம்பாக்கத்தில் தான் அப்போ காஞ்சி பெரியவா முகாமிட்டிருந்தார். கவிஞரும் சீர்காழியாரும் தேனம்பாக்கத்துக்கு போனாங்க. பயங்கர கூட்டம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கரன்னு மெலிதான கோஷம். அப்போ சீர்காழிக்கு இருக்க பக்கத்தில் இருந்த கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பாடுங்க அப்படின்னு. அவர் பெரியவா பூஜை பண்ணிகிட்ருக்கார், நான் பாடுனா இடைஞ்சலாக இருக்கும், நான் பாட மாட்டேன் அப்படின்ட்டாரு சீர்காழி கோவிந்தராஜன். அப்போ ஒரு கதவை திறந்துட்டு வந்த அன்பர் ஒருத்தர், இங்கே சீர்காழி கோவிந்தராஜன் வந்திருக்கேழா, பெரியவா உங்களை பாட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். என்னே இது பெருங்கருணை, இதுவல்லவோ தெய்வீக தொடர்பு அப்படின்னு மெய் சிலிர்த்து விட்டார் சீர்காழியார். உடனே பாடலை பாட ஆரம்பித்தார். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர ஜெயேந்திர விஜயங்கிற இசைத்தட்டில் உள்ள பாடல்களெல்லாம் பாடி, காமாட்சி தாய் மடியில் சீராட்சி புரிந்து வரும் காமகோடி தரிசனம் காணக்கான புண்ணியம் அப்படிங்கிற பாடலோட முடித்தார். தொடர்ந்து கலவையில் ஒரு நாள் பேரொழி பிறந்தது அப்படிங்கிற பாடலை பாடிட்டு இருக்கும் போது திருப்பி கதவு திறந்தது. சரி, திருப்பியும் அந்த அன்பர் தான் வரப்போறார் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தப்ப எல்லாரோட முகத்துலேயும் அதிர்ச்சி. ஆமாம், செம்மை காவி போர்வையும் சிந்தும் அன்பு பார்வையும் விளங்க நடமாடும் சுபபழமாய் பெரியவா காட்சியளித்தார். எலுமிச்சை கனி மாலையை சுற்றி கொண்டிருந்தார். பெருக வைக்கும் கண்ணீர், பெருக வைக்கும் கண்ணீர் அப்படின்னு சீர்காழியார் பாடலை பாட முடியாத தொண்டை அடைக்க கண்ணீர் விட ஆரம்பித்தார். அங்கு வந்த எல்லாரோட விழிகளையும் உணர்ச்சி பரவசத்தால் கண்ணீர் பெருகியது.
பெரியவாளும் லேசாக தன்னோட விழிகளை துடைத்து கொண்டார். தொடர்ந்து பாடுங்க அப்படின்னு சீர்காழியாரை நோக்கி கையசைச்சார். தொடர்ந்து பாடி முடித்து திருப்புகழோட நிறைவு செஞ்சார் சீர்காழியார். இசைத்தட்டோட உள்ள பழத்தட்டு பெரியவாள் முன்னாடி வைக்கப்பட்டது. பெரியவாள் அந்த இசைத்தட்டை தடவி ஆசிர்வதித்தார். அன்பு பார்வையும் காவி போர்வையும் திகழ புன்னகை பூக்கும் அந்த தெய்வத்தை கண்டோட கவிஞர் எழில்மணியோட ஏக்கம் பறந்தது. தனது பாடல் சரியான பாடலே அப்படின்னு அப்போதுதான் அவர் திருப்தி அடைஞ்சார். எல்லாரும் பெரியவாள்கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டு வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்தபோது கவிஞருக்கு நெருங்கிய பெரியவர் ஒருத்தர் தென்பட்டார். அவர்கிட்ட, நாங்கள் சாதாரண மானுடர்கள், சந்தோஷம் வந்தால் குதிப்போம், துக்கம் வந்தால் துடிப்போம், உணர்ச்சிக்கு ஆட்பட்டவர்கள். ஆனால் பெரியவாளை கண்டதும் அதனால் நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டோம். ஆனால் உணர்ச்சிகளை கடந்த பெரியவாளும் சிறிது கலங்கி லேசாக கண்களை துடைத்து கொண்டாரே, பெரியவாளும் உணர்ச்சி வசப்படுவாரா அப்படின்னு கேட்டார். உடனே அந்த வயசானவர் சொல்கிறாரு, நீங்கள் நம்ம பெரியவாளை பற்றி எழுதின பாட்டுன்னு நினச்சிங்க, அதனால் பெரியவாளை பார்த்ததும் அழுதுட்டீங்க. பெரியவா என்ன நினச்சிருப்பார் தெரியுமா? அவரோட குருநாதர் கலவையில் தானே சமாதி அடைந்தார். கலவையில் நிறைந்த பேரொளி அவரது குருநாதர். அதனால் தன்னோட குருநாதர் பாட்டாச்சேன்னு குருவை நினச்சி கண்ணீர் விட்டிருப்பார் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட கவிஞர் எழில்மணிக்கு மகிழ்ச்சி தாங்கலை. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி எழில்மணிக்கு இருந்தது. சீர்காழியாரும் இந்த பாடல் இசைத்தட்டின் மூலம் அந்த ராயல்டி தொகையை காஞ்சி சங்கர மடத்துக்கே அளிக்கிறதா முடிவு செஞ்சுட்டார். கலவையில் பிறந்த பேரொளியின் கருணை மழையில் நனைந்த அமைதியோடு எல்லோரும் எந்த குறையும் இன்றி ஏக்கமும் இன்றி வீட்டுக்கு போயிட்டாங்க. சந்திரசேகரேந்திர சரஸ்வதி திருப்பாதம் சந்ததம் பணிந்தாருக்கு சர்வமும் சேமமே. எங்களை வழிநடத்தும் கருணை கடலே, கண்கண்ட தெய்வமே, உன் பாதமலர் வணங்குகிறோம். சத்குரு குருநாதா காத்தருள்வாய் பரமேஸ்வரா. சர்வம் ஸ்ரீ சந்திரசேகரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பெரியவாளை நம்பினோர் கைவிடப்படார்.